என்னை பெற்றவள் கல்லுப்போல் ஒருத்தி, அவளை ஜப்னாவில் இருந்து யாரோ துரத்தி, அவளின் உதிரத்தில் உருவம் கொண்டவன் பருத்தியல்ல எருக்கின் தீயைப் போல் ஒருத்தன். என்னை பெற்றவள் கல்லுப்போல் ஒருத்தி, அவளை ஜப்னாவில் இருந்து யாரோ துரத்தி, அவளின் உதிரத்தில் உருவம் கொண்டவன் பருத்தியல்ல எருக்கின் தீயைப் போல் ஒருத்தன். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க போகிற விடயம் இன்று உலகமே பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. வேடன். யார் இந்த வேடன்? வரலாற்றிலேயே தமிழ் மன்னர்களால் ஆண்ட சேர நாடு என்று அழைக்கப்படுகின்ற கேரளாவில் தமிழும் சமஸ்கிருதமும் கலந்து உருவான மலையாள மொழி பேசும் கேரளத்து மலையாள மொழியில் போப்பிசையால் பல்லாயிரக்கணக்கான மக்களை ஈர்த்த பாடகன் இந்த வேடன். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அவர்களின் குரலாக மைக்கேல் ஜாக்சனுக்கு நிகராக ஒருத்தன் முழு உலகையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளான். அவன் ஒரு ஈழத்தமிழனாக தனது தமிழ் தாய் தந்த உடலில் தனது மார்பில் அ என்ற உயிர் எழுத்தை அனைவரும் தெரியும்படி நெஞ்சிலே பொறித்துள்ளார். அதன் அர்த்தம் அம்மா, அப்பா, அன்பு, அறிவு, அழகு, அரசியல், அஞ்சாமை என ஊடகங்களுக்கு அதன் பொருளை அவர் அழகாக விவரிக்கின்றார்.
തടസ്സമില്ലല്ലോ വഴിയില് ഈ ഉയിർ മെഴുതിരി എരിയല് മരിക്കുകില്ലല്ലോ വരികള് ചലനം മറ്റൊന്നും പോകില്ല. അമ്മയും അപ്പനും തന്നതാ കലകള് ഈ കരങ്ങൾ ആയുധമേന്തിയത് ഇപ്പൊ മഷിയിൽ നനഞ്ഞു കുതിർന്നത്. ചിരി പിറക്ക ഇരു അധരങ്ങൾ മൊഴി പിറന്നതിൽ ആരംഭം യുദ്ധങ്ങൾ.